காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 7 பகுதி 23. குரு முடிவான லட்சியத்திற்கும் இடைநிலைகளுக்கும். கடைசி வரைக்கும் வழி சொல்லித் தருகிற குரு மட்டுமில்லாமல் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு வழி சொல்லித் தருகிற குருக்களும் ஆதியிலிருந்து இருந்திருக்கிறார்கள். உபனிஷத்தில் அநேக இடங்களில் ஒவ்வொரு குருமாரிடம் ஓரொரு வித்தைகளை மட்டும் கற்றுக்கொண்டு மற்றதற்கு வேறே குருமார்களிடம் சிஷ்யர்கள் போனது தெரிகிறது. அந்த வித்தை இந்த வித்தை என்று பலதுக்கு போகாமல் ஆத்ம சாட்சாத்காரம் ஒன்றே கோல் என்று பிடித்து கொண்டு அதற்கே நேராக வழி பண்ணும் ஒரு சாதனா கிரமம் தான் வேணும் என்று இருந்த சிஷ்யர்களும் உண்டு. அதே மாதிரி சகல வித்தைகளும் அடங்குகிற அந்த பிரம்ம வித்தையை நேராக தாம் ஒருவரே உபதேசித்த குருமார்களும் உண்டு. நம் ஆச்சாரியாலே அப்படித்தான். பொது லோகத்திற்கு அவர் கர்மானுஷ்டானம் சொல்லி இருக்கலாம், பக்தி ஸ்தோத்திரம், பூஜை இத்தியாதி சொல்லி இருக்கலாம். ஆனால் பக்குவி அவர்களுக்கென்று வேதாந்தமாக பாஷ்யங்கள் பிரகரணங்கள் பண்ணின போது முழுக்க சாட்சாத்காரத்தையே மத்தியமாக வைத்துத்தான், மத்தியம் சர்க்கம்ஃபரன்ஸ் எல்லாமாக வைத்தும் தான் உபதேசம் பண்ணினார். ஒன்று என்ன கவனிக்கணும் என்றால், தன் அளவில் பிரம்ம ஞானியாகவே இருந்த குருமார்களும் சிஷ்யர்களின் பக்குவம் அவர்கள் உள்ள ஸ்டேஜ் முதலியதை பொறுத்து நேரே பிரம்ம வித்தை உபதேசிக்காமல் அதற்கு உபாங்கம் மாதிரி, முன்னோடி மாதிரி, சப்சிடரி, பிரிலிமினரி, ஆக்சிலரி, ஆன்சிலரி என்றெல்லாம் சொல்கிறபடி உள்ள இதர வித்தைகளை உபதேசித்திருப்பதும் உண்டு. இன்னொன்றும், பிரம்மஞானிகளான குருமார்களுக்கே அத்தனை வித்தைகளும் தெரிந்திருக்க வேண்டும் என்பதில்லை. அத்தனையும் அடங்கும் அகண்ட ஆதார தத்துவம் அவர்களுக்கு தெரியும் என்பதால் அது ஒவ்வொன்றும் தனித்தனியாக தெரிந்துதான் இருக்கணும் என்றில்லை. அப்படி உள்ளபோது பிரம்ம வித்தை உபதேசிக்கும் அவரை முக்கிய குருவாக கொண்டு இதர வித்தைகளை மற்றவர்களிடமிருந்து உபதேசம் பெறுவதும் உண்டு. பிரம்ம வித்தைக்கே வழியோ சிஷ்யனின் பக்குவத்தை பொறுத்து பிற்காலத்தில் அதில் சேர்ப்பதற்கு சகாயம் செய்கிற மற்ற வித்தைகளுக்கு வழியோ எதுவானாலும் ஆதியிலிருந்து நம்முடைய சனாதன தர்ம சம்பிரதாயத்தில் வந்துள்ள எந்த ஒரு குருவும் தமக்கு தெரிந்ததை, தாம் அறிந்ததை, அனுபவித்ததை கொஞ்சம் கூட மிச்சம் மீதி இல்லாமல் சிஷ்யனுக்கு கொடுத்து விடுவார். உபனிஷத்துகளில் நாம் பார்க்கும் குருமார்களிடமெல்லாம் இந்த பரம வள்ளல் தன்மை லட்சணத்தை பார்க்கிறோம். சிஷ்யன் என்று ஒருத்தன் வந்துவிட்டால் அத்தனையையும் வாரி வழங்கியே ஆக வேண்டும் என்று எத்தனை கடமை உணர்ச்சியுடன் இருந்திருக்கிறார்கள் என்று ஆச்சரியமாய் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு குருவாகவே இருந்த ஆச்சாரியாலோ அப்படி பண்ணத்தானே அவன் ஏற்பட்டிருக்கிறான் என்று அந்த ஆச்சரியத்தையும் சகஜமாகவே நடைமுறையாகவே எடுத்துக்கொண்டு சொல்லியிருக்கிறார். முண்டக உபனிஷத் பாஷ்யத்திலே பார்த்தால் தெரியும்.
அந்த உபனிஷத்தில் முதல் செக்ஷன் முடிகிற இடத்தில் நல்ல வைராக்கியம் உள்ள உத்தமமான ஜீவனானாலும் பிரம்ம ஞானம் பெறுவதற்கு குரு என்று ஒருத்தரிடம் பணிவுடன் போயே ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு அப்புறம் முறைப்படி தன்னிடம் வந்த அவனுக்கு குருவும் பிரம்ம வித்தையை உள்ளவாறு பூர்ணமாக உபதேசிப்பார் என்று சொல்லியிருக்கிறது. பிரம்ம வித்தையை உள்ளவாறு உபதேசித்தார் என்று மூலத்தில் இருக்கிறது. முன் தொடர்ச்சி பார்த்தால் உபதேசிப்பார் என்றே பொதுவாக அத்தனை ஆச்சாரியர்களுக்கும் லட்சணமாக அர்த்தம் பண்ணிக்கணும் என்று புரியும். ஆச்சாரியாலோ உபதேசிக்க வேண்டும் என்றே குருவின் தீர்மானமான கடமையாக ரூலாக விதித்து பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். புரோவாச்ச என்று மூலத்தில் இருப்பதற்கு பிரப்ரூயாத் என்று அர்த்தம் பண்ணியிருக்கிறார். உள்ளவாறு உபதேசிப்பது என்றால் என்ன? தத்துவத்தை எதுவும் குறைக்காமல் பூர்ணமாக உபதேசிப்பது என்று அர்த்தம். இதை யதாவத் என்ற சின்ன வார்த்தையால் ஆச்சாரியால் தெரிவிக்கிறார். முறைப்படி, நேர்மையாக, விதிவழி என்று இத்தனை அர்த்தமும் அதற்கு உண்டு. குறைக்கவும் கூடாது, சொந்த சரக்கு சொந்த அபிப்பிராயம் சேர்க்கவும் கூடாது. சம்பிரதாய பூர்வமாக பிரம்ம வித்யா சாஸ்திரம் எப்படி வந்திருக்கிறதோ அப்படியே பூர்ண ரூபத்தில் ரட்சித்து கொடுக்க வேண்டும். இப்படி சொல்கிற இடத்தில்தான் குருவின் கடமையை ஆச்சாரியால் எடுத்து சொல்லி முடித்திருக்கிறார். ஆச்சாரியஸ்ய நியமம் என்று அவர் சொல்கிறார். நியமம் என்பதற்கு இங்கே கடமை என்று அர்த்தம். யதி நியமம், பிரம்மச்சாரி நியமம், கிருஹஸ்த நியமம் என்றெல்லாம் சொல்லும்போது நியமம் என்றால் அவரவருக்கான ரூல், சட்டம் என்று அர்த்தம். அந்த சட்டப்படியே பண்ண வேண்டும் என்பதால் அதுவே கடமையாகிறது. சந்தியாவந்தனம் பண்ணுவது பிரம்மச்சாரிக்கான நியமம் என்றால் அதுவே அவன் கடமையும்தான் என்று ஆகிறதோ இல்லையோ? கடமைகளையே நியமம் என்று சாஸ்திரபூர்வமாக வகுத்து கொடுத்தார்கள். கட்டுப்பாடு என்பது அதன் நேர் அர்த்தம். ரூல், இப்படி பண்ணு, இப்படி பண்ணாதே என்று கட்டுப்படுத்துகிறது. கடமையும் அப்படித்தான். கடமையிலிருந்து மீறக்கூடாது என்கிறோம். மீறுவது என்றதால் கட்டுக்கு அடங்கி இருக்க வேண்டும் என்பது தொக்கி நிற்கிறது. சரி, ஆச்சாரியால் ஒரு ஆச்சாரியனுக்கு சொல்லி உள்ள அந்த நியமம் என்ன? அதுதான் சொன்னீர்களே, யதாவத் வித்தையை கற்பிக்கணும் என்று கேட்கலாம். அப்படி கற்பிப்பது, பாடம் சொல்லிக் கொடுப்பது உபாயம்தான், மீன்ஸ் தான். தற்கால ஆசிரியர்களின் கடமை அப்படித்தான் பாடம் சொல்லிக் கொடுப்பதோடு முடிந்து விடுவதாக அமைந்துவிட்டது. ஆனால் அது அல்ல நிஜமான ஆச்சாரியனின் கடமை. கற்றுக்கொண்ட பாடத்தின் பிரயோஜனத்தை மாணவன் தன்னுடைய வாழ்க்கையில் பிரத்யட்சமாக காணும்படி செய்வதே நிஜ ஆச்சாரியனின் கடமையாக பூர்வ காலங்களில் கருதப்பட்டது. கற்ற வித்தையால் மாணவன் சொந்த வாழ்க்கையில் பிரயோஜனம் அடைய வேண்டும், அதுதான் லட்சியம். எண்ட். இப்படி ஒரு குரு யதாவத்தாக பிரம்ம வித்தையை போதிக்கிறார் என்றால் அது சிஷ்யனை சம்சார சாகரத்திலிருந்து கரையேற்றுகிற லட்சியத்திற்கு உபாயமாக செய்யப்படுவதே. அவருக்கு லட்சியம் அவனை கரையேற்றுவது, அது உபேயம். அதற்கு வழியான உபாயம் கற்றுக் கொடுப்பது. இந்த உபாயத்தால் சிஷ்யன் லட்சியத்தை அடைந்தே விடுமாறு குரு பண்ணுவதைத்தான் அவரது கடமையாக இங்கே ஆச்சாரியால் சொல்கிறார்.